வணக்கம் மக்களே, இப்போ காரப்பொரி செய்யலாம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு கப்புக்கு பொரிகடலை நல்லா வறுத்துடலாம். நம்ம வறுக்கிற எல்லா இன்கிரீடியன்ஸும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கிறோம். நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுக்க போகிறோம். ரொம்ப டார்க் கலர் வர வேண்டாம், லைட்டாக கலர் மாறும்போது எடுத்துடலாம். அடுத்து இப்போ ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கப்பு நிலக்கடலையும் வறுத்து எடுத்துக்கலாம். எங்களுக்கு தொடர்ச்சியாக ரெண்டு நாளாக மழையாக இருக்குது. நல்ல மழை பெய்யுற போது இந்த மாதிரி ஒரு காரசாரமான ஒரு பொரி செய்து சாப்பிட்டா நல்லா இருக்குங்கிறதுக்காக இன்னைக்கு செய்துட்டு இருக்கோம். நிலக்கடலையை எடுத்தாச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை வறுத்துக்கலாம். நீங்கள் எண்ணெயில் வறுத்து எடுக்கிறதா இருந்தால் ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. எனக்கு எண்ணெய் ஜாஸ்தி வேண்டாங்கிறதுனால மொத்தமே நம்ம இன்னைக்கு காரப்பொரி செய்கிறதுக்கு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டுமே நம்ம சேர்த்துருக்குறோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்து நல்லா இடி உரல்ல வச்சு நல்லா இடிச்சிட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் மட்டுமே விட்டு இப்போ நல்லா ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துருக்கோம். லோ ஃப்ளேமில் வச்சு கருகாமல் வறுத்து எடுக்கணும். நல்லா மொறு மொறுன்னு பூண்டு வறுபட்டுடுச்சு. எடுத்துட்டு அடுத்து இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு உங்களுடைய சுவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணணும். அப்போ தான் மசாலா கருகாமல் வறுபடும். நல்லா பொங்கி வரும்போது ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். அந்த மசாலா பாத்திரத்தில் இருக்கும்போது கொஞ்சமாக பொரி போட்டு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து இப்போ நான் ரெண்டு கப்புக்கு பொரியை சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறோம். நம்ம முதலையே வறுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஒரு பேனில் தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இங்கே பாருங்கள், இப்படி நசுக்கி பார்த்தா நல்லா சவுண்டு வரும். அந்த மாதிரி வரும்போது எடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பேனில் இருந்து பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கொஞ்சம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல சுவையான காரசாரமான காரப்பொரியை மழை நேரத்தில் நாங்கள் இன்றைக்கி என்ஜாய் பண்ணுறோம். நீங்களும் இந்த ரெசிப்பியை, ஈஸியான ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.